ஐயோ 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 ஐயோ, என் பயிரெல்லாம் எரிஞ்சு போய் கிடக்குது. ஐயோ ஐயோ கடவுளே, ஏ அப்பா அப்பா, என் கொல்ல போறோம் எரிஞ்சு கிடக்குதே கடவுளே, உனக்கு கண்ணு இல்லையா? நான் என்ன பண்ணுவேன் கடவுளே? இந்த பயிர் பூரா எரிஞ்சு கருகி போச்சே. என் பிள்ளைகளை எப்படி கரம்பேற்றுவேன்? என் பிள்ளைய ஒரு பிள்ளைய படிக்க வைக்கணும்னு, கலெக்டரா படிக்க வைக்கணும்னு ஆசைப்பட்டதே, என்ன பண்ணுவேன் கடவுளே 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 கடவுளே. ஐயோ ஐயோ கடவுளே கடவுளே கடவுளே. ஐயோ கொல்ல போறா எனக்கு சாம்பலா போயிடுச்சு கடவுளே. இந்த புல் விவசாயத்தை வச்சுதான் என் பிள்ளைகளை கரம்பேற்றணும்னு நினைச்சனே. இப்ப இந்த பயிர் பூரா காஞ்சி எரிஞ்சு சாம்பலா போயிடுச்சு கடவுளே. நான் என்ன பண்ணுவேன் என்ன பண்ணுவேன்? ஐயோ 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 கடவுளே கடவுளே கடவுளே, இந்த நாலு புள்ளையும் எப்படி நான் கரம்பேற்றுவேன்? இந்த நிலத்தை வச்சுதானே என் பிள்ளைகளுக்கு எல்லாமே செய்யணும்னு கனவு கண்டேன். இனிமே நான் என்ன பண்ண போறேன்? ஐயோ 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 கடவுளே கடவுளே கடவுளே, ஐயோ கடவுளே, உனக்கு கண்ணு இல்லையா கடவுளே? என் மக்களை எப்படி கரை சேர்ப்ப கடவுளே? ஐயோ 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 கடவுளே. பயிரையெல்லாம் கண்டபோது வள்ளலார் வாடினார். இப்போது என் பயிறு தீயிலே எரிந்து சாம்பலா போனதே கண்டு நான் வாடுகிறேன், என் உள்ளம் வாடுகிறது.